இப்போ மாஞ்சோலையிலேருந்து மேலே ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி மாஞ்சோலை வியூ பாயிண்ட்டுன்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் நாங்கள் நடந்து போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா அங்கெல்லாம் கார் போகாது, கொஞ்சம் ரோடு மோசமாக தான் இருக்கும். அதனால் எங்களுக்கு பார்வதி அக்கா தான் வழிகாட்டியாக கூப்பிட்டு போனாங்க. அவங்க கிட்டத்தட்ட 35 வருஷமாக அந்த ஊரில் இருக்கிறாங்க. தேயிலை தோட்டத்தில் வேலை பார்க்குறாங்க. அதனால் அவங்களுக்கு இங்கே உள்ள எல்லா இடங்களுமே நல்லா பழக்கப்பட்ட இடம். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் நடந்தோம். 1 மணி நேரம் நடந்ததுக்கப்புறம் நாங்கள் வியூ பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். சாயந்தரம் 5 மணி ஆனதுனால பார்க்குற இடமெல்லாம் ஒரே மேகமாக இருந்துச்சு. அமைதியாக இருந்துச்சு. ஆனால் வியூ பாயிண்ட்டுக்கு போகிறேன்னு சொல்லையிலே அங்கே எல்லாருமே சீக்கிரம் வந்துடுங்க, 6 மணிக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்துடுங்க, காட்டு விலங்கு நடமாடும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு பயத்தோடு தான் நாங்கள் போனோம். இதாங்க அந்த வியூ பாயிண்ட்டு. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நடந்து வந்த களைப்பே தெரியலை இந்த இடத்த பார்த்த உடனே. அங்கே மேலேருந்து பார்த்தா மணிமுத்தாறு டேம் அழகாக தெரிஞ்சுது. இவங்க தாங்க பார்வதி அக்கா. சாயந்தரம் ஆனதுனால எல்லாம் பனிமூட்டமாக இருந்துச்சு. தூரத்தில் அவ்வளோவா தெரியலை.
மணிமுத்தாறு டேமில் எங்கேருந்து தண்ணி உற்பத்தி ஆகி போதோ அதிலேருந்து டேம் வரைக்கும் அழகாக தெரிஞ்சுது. பார்க்கவே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இப்போது அங்கேருந்து வனப்பேச்சியம்மன் கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். அது ஒரு சோலையை கடந்தால் அங்கே போயிடலான்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே போகையிலே கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. குகை மாதிரி இருந்துச்சு போனோம். இப்போது வனப்பேச்சியம்மன் கோயிலுக்கு வந்தாச்சு. இந்த கோயில் வந்து சிங்கம்பட்டி ஜமீனோட குலதெய்வ கோயிலாம். அந்த காலத்தில் இதான் அவங்களுக்கு குலதெய்வமாக இருந்திருக்கு. இப்போ இதிலேருந்து பிடிமண் எடுத்து அவங்க ஊரில் கொண்டு கோயில் போட்டு கொடுத்துருக்காங்களாம். அதனால் அதிகமாக யாரும் இங்கே வர்றதில்லை. மாஞ்சோலையிலும் இந்த கோயிலோட பிடிமண் எடுத்து அங்கே ஒரு வனப்பேச்சியம்மன் கோயில் இருக்குது. இந்த அக்கா அந்த கோயிலில் சாமிலாம் ஆடுவாங்களாம். எப்போவாது தான் வருவாங்க எல்லோரும். வந்து பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு போவோம். அடிக்கடி வர்றதில்லை, மிருகங்கள் நடமாடுறதுனால அப்படின்னு சொன்னாங்க. இப்போ சாமியை கும்பிட்டுட்டு நாங்கள் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். பாருங்கள், தாளம்பூ செடி நிறைய நிற்கிது வர்ற இடமெல்லாம். அந்த இடத்த கடந்து போகையிலே ஒரு மணம், தாளம்பூ மணம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஆனால் கிட்ட போய் பறிக்க தான் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஏன்னா அதில் பூச்சியும் இருக்கும், அந்த இலையில முள்ளும் இருக்கிறதுனால நாங்கள் கிட்ட போகலை. இந்த செடி வந்து காட்டு சுண்டக்காய், அதாவது இவங்க வந்து சுகர் சுண்டக்கான்னு சொல்கிறாங்க. இந்த பழத்தை வந்து நம்ம ஆஞ்சி நல்லா சட்டியில் போட்டு நல்லா வேக ஒரு தண்ணி விட்டு கொஞ்சம் வேக வச்சு காய வச்சோம்னா சுண்டக்காய் ரெடி ஆயிருமா. இதை வந்து குழம்பு வச்சு சாப்பிட்டா நல்லா சுகர் லெவல் வந்து கண்ட்ரோலாக இருக்குமா. வழி நெடுக இதான். ஆனால் ஆய தான் நமக்கு நேரம் இல்லை, சும்மா காட்டுக்குள்ளே நிறைய கிடக்குது. இது வந்து அந்த ஊரில் உள்ள ஆரம்ப பள்ளி 1லேருந்து 5 வரைக்கும் இருக்குது. அந்த ஸ்கூல் கிரவுண்டில் பிள்ளைங்களாம் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அன்றைக்கி சனிக்கிழமைங்கிறதுனால ஸ்கூல் லீவு.
வர்ற வழியில் ஆவி பிடிக்கிறதுக்கு இலைகள் ஆஞ்சிட்டு வந்தோம். காடே ஒரே மணமாக இருந்துச்சு. 6 மணிக்கு மேலே காட்டு பன்னி அதிகமாக நடமாடுறதுனால சீக்கிரம் நாங்கள் கீழே இறங்கிட்டோம். நாங்கள் வீடு வந்து சேர 6:30 மணி ஆயிடுச்சு. ஆனால் நைட்டெலாம் ரொம்ப குளிராக இருந்துச்சு. தரையிலலாம் கால் வைக்கவே முடியாது, ரொம்ப ஜில்லுன்னு இருந்துச்சு. அங்கே எல்லா வீடுகள்லையுமே வாசலில் அழகழகு செடியாக வச்சுருந்தாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது வந்து காஃபி செடி, இதோட பூக்கள் வந்து இது பாருங்கள், நல்லா சரம் மாதிரி இருக்குது. இந்த பூ வந்து அப்படியே ஒரு மணம் மணத்துச்சு. இது வந்து காஃபி கொட்டை. முன்னாடி காஃபி எஸ்டேட்டு இருந்திருக்கு, இப்போ காஃபி எஸ்டேட்லாம் கிடையாது. வீடுகளில் ஒன்று ரெண்டு மரம் நிற்கிது. மயிலும் அங்கே நிறைய கோழி மாதிரி நிறைய நடமாடிட்டு இருக்குது. இப்போ அதிகாலை 4 மணி ஆயிடுச்சு. அன்றைக்கி ஈஸ்டருங்கிறதுனால சர்ச்சு வந்து நல்லா லைட்டில் அழகாக இருந்துச்சு. சரி, அப்படியே சர்ச்சுக்கும் போயிட்டு வரலான்னு போனோம். லைட் வெளிச்சத்தில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. சர்ச்சுக்குள்ளே எல்லாருமே ப்ரே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.